உலகத்தின் அதிகப்படியான போர் விமானங்களை கொண்ட நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்ற விஷயம் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது உலகத்திலே அதிகப்படியான போர் விமானங்களை எந்த நாடெல்லாம் வச்சிருக்காங்க, யார் டாப் 10ல இருக்காங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தின் அதிநவீன போர் விமானங்களை வாங்கி வாரி குவிச்சு வச்சிருக்கக்கூடிய நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா ஒரு நாடோட ஒரு நாடு போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க நாட்டுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வந்து வாங்கி குவிக்கிறாங்க, உற்பத்தியும் பண்ணிக்கிறாங்க, வாங்கியும் வச்சுக்கிறாங்க. ஆனாலும் அதிகப்படியான போர் விமானங்களை யார் வச்சிருக்காங்க அப்படின்ற பதிவு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய டாப் 10 நாடுகள் எவ்வளவு போர் விமானங்கள் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாப் 10 லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. சோ சொல்ல வேண்டியது இல்லை, வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கு. எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா 1790ல இருந்து 1854, கிட்டத்தட்ட 1900க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக அமெரிக்கா பார்க்கப்படுகின்றது. உலகின் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா 1900 போர் விமானங்களை வச்சிருக்குங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு சீனா. சீனாவும் வல்லரசு நாடு தான். சீனா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சீனா 1200ல இருந்து 1300க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக பார்க்கப்படுகின்றது. சோ அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா சீனா இருக்காங்க. சீனாவுக்கு அடுத்தபடியா மூன்றாவது இருக்கக்கூடிய நாடு ரஷ்யா. ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா வல்லரசு நாடா இருக்கு. ரஷ்யாவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 833, கிட்டத்தட்ட அவங்க 850க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக ரஷ்யா பார்க்கப்படுகின்றது. ஸோ டாப் 3ல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா முதலாவது இடத்திலும், இரண்டாவது இடத்துல சீனாவும், மூன்றாவது இடத்துல ரஷ்யாவும் இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நான்காவது இடத்துல நம்ம இந்திய நாடு இருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியாவுல 550ல இருந்து 650 வரைக்கும் வந்து போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக நம்ம இந்தியா இருக்கு. இந்த டாப் 3 வல்லரசு நாடுகளுக்கு டப் கொடுக்கிற விதத்துல, இணையான விதத்துல நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 650 போர் விமானங்களை வச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு அடுத்தபடியா ஐந்தாவது இடத்துல கூடிய நாடு வடகொரியா. வடகொரியா பாத்தீங்கன்னா 350ல இருந்து 440 போர் விமானங்கள் வந்து வடகொரியா வச்சிருக்கா. சொல்ற வடகொரியா கொஞ்சம் மர்மமான நாடாக இருந்தாலும் அவங்க இன்னும் அதிகமா கூட வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா அவங்க சொன்ன தகவல் பிரகாரம் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட 360ல இருந்து 440 போர் விமானங்கள் வடகொரியா கிட்ட இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. வடகொரியாவை தொடர்ந்து ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் கிட்ட 320 இருந்து 350 போர் விமானங்கள் பாகிஸ்தான் கிட்ட இருக்கின்றதா பார்க்கப்படுகின்றது. பாகிஸ்தானை தொடர்ந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு தென்கொரியா. தென்கொரியா பாத்தீங்கன்னா 300ல இருந்து 315 போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக பார்க்கப்படுகின்றது.
ஏழாவது இடத்தை தொடர்ந்து எட்டாவது இடத்துல கூடிய நாடு தைவான். 285 போர் விமானங்கள், கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடு தைவானாக பார்க்கப்படுகின்றது. தைவானை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல கூடிய நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியால பாத்தீங்கன்னா 283ல இருந்து 300 கிட்டத்தட்ட போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக சவுதி அரேபியா பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியா தொடர்ந்து இறுதியாக இந்த பட்டியலில் டாப் 10 லிஸ்ட்ல 10வது இடத்துல கூடிய நாடு இஸ்ரேல். சின்ன நாடாக இருந்தாலும் இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா 240 வந்து 250 போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த பதிவு மூலியமா அந்த டாப் 10 லிஸ்ட்ல முதல் 4 3 வல்லரசு நாடுகளுக்கு ஈக்குவலா இந்தியா இருக்கு. இந்தியாவுக்கு அடுத்தபடியா வடகொரியா, பாகிஸ்தான், தென்கொரியா, தைவான், சவுதி அரேபியா, இஸ்ரேல். தொடர்ந்து இந்த 10 நாடுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான போர் விமானங்களை வாங்கி குவித்து வைத்திருக்கக்கூடிய நாடுகளாக பார்க்கப்படுகின்றது. உலகத்தை அழிக்கக்கூடிய எல்லா விதமான அதிநவீன வசதிகளும் கொண்ட போர் விமானங்களை இந்த முதலில் சொன்ன டாப் 4 நாடுகள் கிட்ட அதிகப்படியாகவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் உலகத்துல எந்தெந்த நாடுலாம் அதிகப்படியான போர் விமானம் வச்சிருக்காங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.